ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். ஒரு சத்தான சத்து மாவு வச்சு என்னென்ன ரெசிபி பிள்ளைகளுக்கு வந்து சத்து மாவு சாப்பிடாட்டி எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பதிவு தான். இதில் வந்து வறுத்த கோதுமை மாவு, வெள்ளைத்தூள், வறுத்த சேமியா, வறுத்த நிலக்கடலை, முளைகட்டிய கேழ்வரகு மாவு, தாது உப்புக்கள் நிறையா இருக்குங்க, விட்டமின்கள் நிறையா இருக்குது. இதில் புரதம், எனர்ஜி நானூறு கிராம் கூட இருக்கலாம்ங்க. புரதம் பதினஞ்சு கிராம். இப்போ லைட்டாக பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு இதில் நார்ச்சத்து நிறைவுற்ற கொழுப்பு அமிலம்னா குறைச்சி தாங்க, கொலஸ்ட்ராலு குறைச்சி தான். Vitamin A, B two, B five, B two, B seven, B twelve, vitamin D, அவ்வளவு கலோரிகள் இருக்குங்க. இதில் கொழுப்பு சத்து வந்து செவன் ஃபிஃப்டி தான் இருக்கும். இதில் கார்போஹைட்ரேட்டு ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கும். சோடியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி நம்ம தேங்காய் சில்லை லைட்டாக கட் பண்ணி அதில் பதிச்சு பதிச்சு வச்சு லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லாட்டி த்ரீ மினிட்ஸுங்க ஆவியில் வச்சு டக்குன்னு எடுத்துருங்க. ஏற்கனவே வந்து இது வறுத்ததுனால இப்படி மாறுபட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுக்குறனால அப்படியே ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ஆறு உருண்டையை அள்ளி சாப்பிட்றாங்க இங்கே சின்ன குழந்தைங்க. அதுக்கப்புறம் அதே மாவில் கொஞ்சம் அரை கப் எடுத்து ஒரு கப்பில் அரை கப்பில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன், பத்து பன்னெண்டு உருண்டை. அதில் மீதை வந்து அப்படியே புட்டாட்டை பண்ணி தேங்காய் பூ போட்டு இதில் வந்து நாட்டு சக்கரை கலந்து லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இது மாதிரி முளைகட்டிய பயரெல்லாம் நீங்கள் வறுத்து வெள்ளைத்தூள், வறுத்த கோதுமை மாவு, வறுத்த சேமியா, வறுத்த நிலக்கடலை, முளைகட்டிய கேழ்வரகு தா இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸை கொடுத்தா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமானது. இந்த எக்ஸாம் டயத்துலலாம் நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடியது, மெமரி பவரை வந்து நல்ல ஒரு கூட்டி கொடுக்குங்க. கண்டிப்பாக வந்து இது மாதிரி சத்து மாவுகளை அரைச்சி பிள்ளைகளுக்கு எல்லா பயிர் வகையும் சேர்க்காம சும்மா வறுத்த கோதுமை, வெள்ளைத்தூள், வறுத்த சோயா மாவு, முளைகட்டிய கேழ்வரகு இதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்தாலே வந்து நிறைய பதினஞ்சு இருபது பாசி பயிர் வகைகளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வசதி இல்லாட்டினாலும் இப்படி வறுத்த கோதுமை மாவு, வறுத்த சோயா மாவு, அதுக்கடுத்து முளைகட்டிய கேழ்வரகு, இதாங்க மூணு தாங்க சேர்த்துருக்கேன். அவ்வளவு ஆரோக்கியமானது. இதில் புட்டு செஞ்சு ரெண்டுமே வந்து ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கலாம். செஞ்சு இது மாதிரி லட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி அவிச்சு கொடுக்கலாம். இல்லாட்டி தனியாக வந்து இப்படி நம்ம பதிச்சு விட்டு இப்படி கொடுக்கலாம். அப்புறம் கலர்ஃபுல்லாக வந்து நம்ம ஏதாச்சும் இந்த பப்பாளி காயில் வந்து கலர்ஃபுல்லாக செஞ்சு பதிச்சு விட்டு அதையும் நம்ம கொடுக்கலாங்க. அவ்வளவு ஆரோக்கியமானது. அதுவுமே ஒரு நாள் ட்ரை பண்ணேன். நம்ம இது மாதிரி வந்து லைட்டாக நெய் ஊற்றி சுடுதண்ணியை போட்டு லைட்டாக மெ மில்க் ஊற்றி, அதை நான் காட்டலை, மில்க் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்படி உருண்டையாட்டு பிடிச்சி, வீட்டில் கடலை இருந்துச்சு, வறுத்த கடலை, அதை வந்து உரித்து அதை அப்படியே மேலே வச்சு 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 இதை பதிச்சு நம்ம டியூட்டி ஃபூட்டி இருக்குது பார்த்திங்களா, அது நம்மளே வந்து பப்பாளி காயில் செஞ்சிடலாம். அது நான் கேக்குக்கு வாங்கினது கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி எப்படியெல்லாம் இவங்களை மாவை எடுத்து சாப்பிட மாட்றாங்களே அப்படின்ட்டு இப்படி உருண்டை பிடிச்சி ஒன்று வந்து அவிச்சு அப்புறம் வந்து புட்டு மாதிரி கொடுத்தேன். இது வந்து இன்னொரு நாள் ஈவினிங் வந்து இப்படி டியூட்டி ஃபுட் இருந்துச்சு மீதம் கேக்குக்கு வாங்கினது. அப்படி சடனாக தான் எனக்கு உதுத்துச்சு இவங்களை எப்படியாச்சும் சத்து மாவை வந்து சாப்பிட வைக்கணும்னு சொல்லி ஈவினிங் டயத்தில் இது மூ ரெண்டு நாள் கொடுத்தேன். ஒரு நாள் அது மாதிரி கொடுத்தேன், புட்டும் அதுவும் நம்ம அவிச்சு கொடுத்தேன் உருண்டை மாதிரி. இது உருண்டை பிடிச்சி அவிக்காமல் சும்மா நெய் ஊற்றி பால் ஊற்றி பிசைஞ்சு, ஏன்னா சுடுதண்ணியை வச்சு பிசைஞ்சு இப்படி டியூட்டி ஃப்ரூட்டியை பதிச்சு வச்சேங்க. ஐயா பிள்ளை பய பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அஞ்சு அஞ்சு இன்னும் செய்யலையாமான்னு கேட்குறாங்க. அதனால் இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸை சிறு சின்ன சின்னவங்க முதல்ல பெரியவங்க வரையும் எல்லாத்துக்கும் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து இப்படி சத்துள்ள மாவை அரைச்சி ஈவினிங் டயத்தில் குடிச்சிங்கன்னா பீஸா பர்கரை வந்து மறக்க மறந்துடுவாங்க கண்டிப்பாக. இப்போ டெய்லி இது மாதிரி கொடுத்தனால டெய்லி வந்து என்ன உருண்டை பிடிக்கலையாமா, கொழக்கட்டை செய்யலையாமான்னு கேட்குறாங்க. சத்து மாவில் சத்து மாவுனா ஓடுவாங்கங்க. இப்போ இவங்களே வந்து கொஞ்சம் பெரிய பையங்களே விரும்பும்போது சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுத்தேன் பக்கத்து வீட்டில். அவங்களும் விரும்பி இது மாதிரி அவங்க வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பெர்ஃபார்மன்ஸ் வீடியோ ஹைப் வந்தால் தயவுசெய்து வீடியோ ஹைப் கொடுங்க. நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்தா இது மாதிரி குழந்தைகளுக்கு செய்ய மற்ற உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸை நிறையா புதுமையான புதுப்பித்து போட்டிருக்கேன். பழமையை வந்து நம்ம நாடி போகிறோம். அந்த பழமையிலேயும் வந்து புதுமையை புகுத்தி இப்படி கொடுத்தா அவங்க பீஸா, பர்கரு, புரோட்டா இந்த சைடு கண்டிப்பாக ஹண்ட்ரட் போகவே மாட்டாங்க. நான் அடித்து சொல்கிறேன். என் பிள்ளைகளும் வந்து மறக்க ஆரம்பிக்கிறதுங்க. அந்த புரோட்டா, பீஸா எல்லாமே வந்து நம்ம வீட்டிலேயே தயாரித்து ஆரோக்கியமான முறையில் இது மாதிரி கலர்ஃபுல்லான லட்டு உருண்டையை அவிச்சு சத்து மாவில் உருண்டை தேங்காய் பதிச்சு இது வந்து கடலை ஆரோக்கியமானது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.